வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னுடைய அலைவரிசையில் பிள்ளைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடக்கூடிய அசைவ உணவான முட்டைச்சோறு, இறால் தொக்கு, மீன் வறுவல் இதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சாப்பாடு நான் சுட சுட செஞ்சு பிள்ளைங்க சாப்பிட்ற நேரத்துக்கு தான் கொண்டு போய் பள்ளியில் கொடுத்துட்டு வர போகிறேன். இதுபோல் அசைவ உணவு கொடுத்து அனுப்பும்போது பாருங்கள், பிள்ளைங்க ஒரு பருக்க மிச்சம் விடாமல் போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிட்டு வருவாங்க. இப்போ படிக்கிற இந்த பள்ளியில் அவங்க வந்து இதெல்லாம் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிள்ளைங்க 6 நாளும் பள்ளிக்கூடம் போகிறாங்க, ஒரு நாள் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறாங்க. அந்த ஒரு நாள் அவங்க வந்து இதை சுவையாக சாப்பிட்டா போதுமா? உடம்புல சத்து இருக்குமா? தெம்பு இருக்குமா? நாங்கள் மருத்துவர்கிட்ட போய் சான்றிதழ் வாங்கி எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் கொடுத்து அனுப்புவோம்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வாரத்தில் 2 நாள் 3 நாள் இதெல்லாமே சேர்த்து தான் கொடுத்து அனுப்புவோம். வாங்க இப்போ எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். சமைக்கிறதுக்கு முன்னாடி சோறு மட்டும் நான் தனியாக வடித்து வச்சுட்டேன். முட்டை சோறு மணமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சேர் பாஸ்மதி அரிசி எடுத்து உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கிறேன். பச்சரிசி கூட நம்ம எடுத்துக்கலாம். மீத பொருட்கள் எல்லாமே இப்போ நான் சமைக்கும் பொழுது என்னென்ன சேர்க்குறேங்கிறத சொல்லிடுறேன். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடானதும் 4 தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டும் சேர்த்து பொரிய விட்டுடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின 4 பெரிய வெங்காயம், இந்த வெங்காயத்தையும் வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு 8 முட்டை எடுத்து அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் முட்டைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி மாதிரி மாறினதும் அதில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு பெருஞ்சீரக பொடி சேர்த்துக்கிறேன். இடித்தது. வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி போட்டோம்னா பெருஞ்சீரகம் கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அடுத்தது வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் செவந்து வர தொடங்கினதும் நம்ம அடித்து எடுத்து வச்சுருக்கிற முட்டை இதில் சேர்த்துக்கலாம். இந்த 8 முட்டைங்கிறது நாங்கள் 4 பேருமே மதியம் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். பாருங்கள், கிளறிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி சாந்தாகி வரும். இதை அப்படியே நம்ம கிளறிட்டே இருந்தோம்னா ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக வர தொடங்கும். இந்த நேரத்தில் அடி பிடிக்கும், தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சு, அடியில் பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு பரட்டி எடுத்துக்கலாம்.
சுற்றிலும் பிடிக்கிறத லேசாக சுரண்டி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கிளற கிளற இந்த மாதிரி உதிரியாக வந்துடும். அப்புறம் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி முட்டையை இறக்கி வச்சிடலாம். அடுத்ததாக எறா தொக்கு செய்ய போகிறேன். அதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு சட்டியில் ஒரு 3 தேக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதுலேயே பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு தேக்கரண்டி அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். இந்த பெருஞ்சீரகம் வந்து முட்டை, இறால் இதெல்லாம் சேர்க்கும் பொழுது கவுச்சி வாடை நம்மளுக்கு வராது. முக்கியமாக அதுக்காக தான் பெருஞ்சீரகம் சேர்க்குறது. பெருஞ்சீரகத்தை எண்ணெயிலே சேர்த்தோம்னா கரிஞ்சு போயிடும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் வதங்க விட்டு சேர்த்துக்கணும். அடுத்தது இது பாருங்கள், வெங்காயத்து கூடவே பச்சை மிளகா கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகா காரத்துக்கு மட்டும் இல்லை, அந்த வாசமும் இறாலில் தெரியணுங்கிறதுக்காக சேர்த்துருக்குறேன். அதனால தான் இப்போ சேர்த்தேன். அடுத்தது ஒரு தேக்கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. அது வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 2 தேக்கரண்டி அளவுக்கு வரமிளகா பொடி, இதெல்லாம் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுடலாம். தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் மிளகா பொடியெலாம் சேர்க்கும் பொழுது. அடுத்தது நான் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, 1 கிலோ இறாலை இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது அடியில் பிடிக்கிறதுக்கு முன்னாடி அதை கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு மூடி போட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் குறைவான தீயில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், தண்ணியே சேர்க்கல. ஆனால் இப்போது இறாலில் இருந்த தண்ணியே வந்து நம்மளுக்கு வெளியில் வந்துருச்சு. இந்த தண்ணியே போதும் இறால் வெந்து வர்றதுக்கு. கடைசியாக இதுக்கு கொஞ்சம் மிளகு பொடி ஒரு அரை தேக்கரண்டி, சீரகம் மிளகை விட ரொம்ப குறைவாக போட்டுக்கணும். சீரகம் ரொம்ப இருந்ததுன்னா அந்த சீரக வாடை தான் அதிகமாக அடிக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து இந்த தண்ணி சுண்டி வர்ற வரைக்கும் பெரட்டி விட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இது கொஞ்சம் தொக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு முட்டை சோறுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதுவும் வர வரன்னு இருந்து முட்டை சோறும் வர வர இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி அடைக்கும். அடுத்ததாக தோசைக்கல்லில் ஒரு 3 தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் தீயை குறைச்சி வச்சுட்டு நான் ஏற்கனவே மசாலா தடவி எடுத்து வச்சுருக்கிற மீனை இதில் சேர்த்துக்கிறேன். மீனில் நான் எதுவுமே போடலை. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி, வர மிளகா பொடி, உப்பு, மஞ்சத்தூள் இது மட்டும்தான். இப்போ இந்த மீன் மேலேயே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, தட்டி எடுத்த பூண்டு பல் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு இடையில நம்ம சாப்பாடு கிளறிடலாம். சாப்பாடு கிளறதுக்கு தேவையான அளவுக்கு சோறு எடுத்து அதில் உப்பும் மிளகுத்தூளும் சேர்த்து முதல்ல ஒரு கிளறு கிளறிடுறேன். அடுத்ததாக பொரித்து எடுத்து வச்சுருக்கிற முட்டையை இதில் சேர்த்து அதையும் அப்படியே சோறு குழைக்காமல் பாத்திரத்தோட பக்கவாட்டிலேயே கரண்டியை விட்டு விட்டு அள்ளி இந்த மாதிரி கிண்டி விடணும். சாப்பாடு எப்போ கிளறினாலும் இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக போட்டு கிளறிக்கிட்டால் வசதியாக இருக்கும். அடுத்தது மீனை திருப்பி விட்டுக்கலாம். மீன் பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் பொரிஞ்சு செவந்து வந்துருச்சு. இந்த பூண்டு எல்லாமே எண்ணெயில் பட்டு பொரிஞ்சுதுன்னா இன்னும் நல்லா மணமாக இருக்கும். எண்ணெய் குறவாக இருக்கிறதுனால இன்னொரு 2 தேக்கரண்டி எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறேன். தீ வந்து ரொம்பவுமே குறைச்சி தான் வச்சுக்கணும். நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூளுங்கிறதுனால நம்ம என்ன நம்ம கறியோ மீனோ சமைச்சு சாப்பிட்டாலும் நமக்கு வயிற்றுக்கு எந்த கெடுதலும் வராது. மீன் வந்து 2 பக்கமும் அழகாக பொரித்து எடுத்தாச்சு. நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். மீனும் உடையில. காரணம் என்னென்னா எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மிதமான தீயிலேயே வச்சு பொரித்து எடுக்கிறோம். இந்த மாதிரி எடுக்கும்போது மீன் வந்து உடையாது. மீனோடு சேர்த்து பொரித்த இந்த பூண்டை கூட பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எப்பொழுதும் பூண்டு சேர்த்து தான் மீன் பொரிப்பேன். பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற முட்டை சோறு, இறால் தொக்கு, மீன் வறுவல் சமைச்சு முடிச்சாச்சு. இந்த பதிவு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னுடைய பதிவிற்கு ஒரு விருப்பம் தெரிவித்து சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள். நன்றி.